Sir please request है सर, कुछ तो करिए सर।
ப்ளீஸ் சார், செலவுக்கு கூட பணமில்ல, எங்க பணத்தை திருப்பி கொடுத்துடுங்க.
सर प्लीज रिक्वेस्ट है सर, कुछ तो करिए सर, कुछ तो करिए।
கதறி அழுத பஞ்சாப் பெண். மொழி தெரியாமல் தவித்த போலீஸ். Ooty யில் அரங்கேறிய சோகம். இந்தியாவில் லோக்சபா தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை மொத்தம் 7 கட்டங்களாக நடைபெறும் எனவும், தமிழ்நாடு முழுக்க ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து தமிழகத்தில் அனைத்து கட்சிகளுமே ஒரு வழியாக அதனதன் கூட்டணிகளை உறுதி செய்து வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டு வருகிறது. இதில் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்ட கட்சிகள் தேர்தல் பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளன. இது ஒரு புறம் இருக்க, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டாலே தேர்தல் தொடர்பான பல்வேறு நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிடும். இந்த நடத்தை விதிகள் தேர்தல் ரிசல்ட் வெளியாகும் வரை அமலில் இருக்கும். முறைகேடுகள் நடைபெறுவதை தடுத்து அமைதியான முறையில் தேர்தல் நடத்துவதற்காகவே இந்த நடத்தை விதிகள் அமல்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இந்தியாவில் லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது முதல் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிட்டன. தமிழகத்தில் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை மாவட்ட வாரியாக நடத்தை விதிகள் செயல்பாட்டில் உள்ளன. பல இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது ஆவணங்கள் இன்றி எடுத்து செல்லப்படும் பணம் பறிமுதல் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அதே சமயத்தில் டபுள் ரோடு பகுதியில் சென்ற வாகனங்களையும் சோதனையிட்டுள்ளனர். அப்போது பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் குழந்தைகளுடன் குடும்பத்தோடு சென்றுள்ளனர். கோவை விமான நிலையத்தில் இருந்து வாடகை காரில் வந்த அவர்களை பறக்கும் படையினர் தீவிரமாக சோதனையிட்டுள்ளனர். அப்போது அவர்களிடம் இருந்த பையில் 69,400 ரூபாய் பணம் இருந்துள்ளது. உடனே அந்த பணத்தை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த சுற்றுலா பயணிகள், நாங்கள் பஞ்சாப் மாநிலத்திலிருந்து விமானம் மூலமாக கோவை வந்ததாகவும், கோவையிலிருந்து வாடகை காரில் Ooty க்கு சுற்றுலா செல்வதாகவும் கூறியுள்ளனர். மேலும் இந்த விதிமுறைகள் எதுவும் எங்களுக்கு தெரியாது எனவும் கூறியுள்ளனர். ஆனால் அவர்களிடம் பேசிய போலீசார், இந்த பணத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை எனவும், இதனை உடனே அதிகாரிகளிடம் ஒப்படைத்து விடுவோம் எனவும், தாங்கள் இது குறித்து அவர்களிடம் கூறிவிட்டு பணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என கூறியுள்ளனர். ஆனால் சுற்றுலா வந்தவர்களுக்கு தமிழ் சுத்தமாக தெரியவில்லை. இதனால் என்ன சொல்கிறார்கள் என தெரியாமல் தவித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் அவர்கள் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் பேசியுள்ளனர். ஆனால் போலீசாருக்கு இந்தியும் ஆங்கிலமும் தெரியவில்லை. இதனால் அங்கு என்ன நடக்கிறது என தெரியாமல் தவித்துள்ளனர். அப்போது இதனை கேட்டதும் குழந்தையுடன் இருந்த ஒரு பெண்மணி, சார் ப்ளீஸ் சார், எங்க பணத்தை கொடுத்துடுங்க சார் என ஆங்கிலத்திலும் இந்தியிலும் கூறி கதறி அழுதுள்ளார். அப்போது அவர் அழுவதை பார்த்த அங்கிருந்த பெண் காவலர் அவரிடம் விளக்கி கூற முடியாமல் தவித்துள்ளார். மேலும் அங்கிருந்த சிலரை அழைத்து இவர்களிடம் யாராவது விளக்கி கூறுங்களேன் என கூறியிருக்கிறார். அதன் பிறகு அங்கிருந்த சிலர் அவர்களிடம் விளக்கி கூறிய பிறகு தங்களிடம் இருந்து 69,400 ரூபாய் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர் என கையெழுத்து போட்டுவிட்டு என்றைக்கு அதிகாரியை சந்திக்க வேண்டும் என விவரம் கேட்டுவிட்டு சென்றுள்ளனர். இந்நிலையில் இந்த விவகாரம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்ட கூடுதல் ஆட்சியர் அவர்கள் தலைமையிலான குழு ஆவணங்களை ஆய்வு செய்து சம்பந்தப்பட்ட பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளிடம் அவர்களின் தொகை ரூபாய் 69,400 ரூபாயை உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் குன்னூர் வருவாய் கோட்டாட்சியர் மூலம் ஒப்படைத்துள்ளனர். தற்போது பணம் ஒப்படைக்கப்பட்டாலும் சுற்றுலா செல்கின்ற பயணிகள் பெரும் அச்சத்தில் உள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.